இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான கடைசி ஒரு நாள் போட்டி நடக்க இருக்கு அகமதாபாத் மைதானத்துல. இந்த மைதானத்தோட பேரை கேட்ட உடனே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது கண்டிப்பா அந்த 2023ஆம் ஆண்டு ஒரு நாள் உலக கோப்பையோட இறுதி போட்டியா தான் இருக்கும். ஏன்னா ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான அந்த இறுதி போட்டியில இந்தியா தோல்வியை தழுவி ரசிகர்கள், கிரிக்கெட் வீரர்கள்னு எல்லாருமே கண்ணீர் ததும்ப மைதானத்துல இருந்து வெளிவந்த காட்சி அப்படிங்கிறது இன்னைக்குமே வந்து ஒரு கணம் யோசிச்சு பார்த்தாலும் நம்ம கண்ணு முன்னாடி வந்துட்டு போகும். அந்த அளவுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த சம்பவமா அது வந்து அமைஞ்சிருந்தது. ஸோ அந்த மைதானத்துல இந்த போட்டி நடக்குது அப்படிங்கும் போது இது வந்து ரொம்பவே வந்து கூடுதல் கவனம் பெறக்கூடிய ஒன்னா மாறி இருக்கு. இதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதோட இந்தியா விளையாடக்கூடிய இந்த டைம்ல வந்து போட்டிகள் எல்லாமே முடிஞ்சது. இதுக்கப்புறம் டைரக்டா அடுத்தது வந்து சாம்பியன்ஸ் கோப்பையில தான் வந்து நம்ம இந்திய அணியை பார்க்க முடியும். ஸோ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து அதற்கான ஒரு பயிற்சி போட்டியா தான் வந்து இந்தியா இதை யூஸ் பண்ணிப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே இங்கிலாந்துக்கு எதிரான அந்த தொடரை 2-0 அப்படின்னு இந்திய அணி கைப்பற்றிட்டாங்க. இதை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில வந்து மொத்தம் 16 பேர் கொண்ட ஸ்குவாடு வந்து இந்தியா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட நிறைய வீரர்களுக்கு வந்து இந்த போட்டியில வந்து மாறி மாறி வாய்ப்பு வழங்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு மேட்சுக்குமே வந்து இந்தியாவோட பிளேயிங் லெவன்ல நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருந்தது. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இந்த கடைசி ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியிலையுமே இந்திய அணியில 4 மாற்றங்கள் இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதுல மிகவும் முக்கியமான மாற்றங்கள் என்னவெல்லாம் இருக்கும் அப்படின்னா, முதல்ல பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா கேப்டன் ரோஹித் சர்மா, சுப்மன் கில் இவங்க 2 பேரும் தான் இந்திய அணிக்காக ஓபன் பண்ணுவாங்க. இதுல எந்த சேஞ்சஸுமே இருக்காது. ஏன்னா அடுத்ததா வந்து சாம்பியன்ஸ் கோப்பையில விளையாட போறோம். ஸோ இந்த பேர் வந்து ரொம்பவே முக்கியமானது ஓப்பனிங் பேர் அப்படிங்கறனால அப்படி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா யசஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கு இந்த ஸ்குவாட்ல வந்து இடம் இருக்காது அப்படிங்கறத வந்து உறுதிப்படுத்திக்கலாம். அதுக்கு அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா விராட் கோலி. விராட் கோலி வந்து இந்த தொடரை பொறுத்த வரைக்கும் முதல் போட்டியில விளையாடல, காயம் காரணமா. இரண்டாவது போட்டியில களமிறங்கினாரு. ஆனாலும் பெரிய அளவுல அவரால் ரன் குவிக்க முடியாம போயிடுச்சு. ஸோ அவருமே ஃபார்முக்கு திரும்புறதுக்கு இந்த போட்டி ரொம்ப முக்கியமான ஒன்னா இருக்கிறனால கண்டிப்பா விராட் கோலி இந்த போட்டியில விளையாடுவாரு. அது மட்டும் இல்லாம இந்த போட்டியில இன்னும் 89 ரன்கள் விராட் கோலி எடுத்தாரு அப்படின்னா அதிவேகமா 14,000 ரன்களை கடந்த வீரர் அப்படிங்கிற சாதனையை படைப்பாரு. அது மட்டும் இல்லாம ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில 14,000 ரன்களை கடந்த மூன்றாவது வீரர் அப்படிங்கிற வரலாற்று சிறப்பும் விராட் கோலிக்கு கிடைக்கும். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரேயஸ் ஐயர். இவர் வந்து 2 போட்டியிலுமே சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதனால இவரையும் வந்து ஸ்குவாடை விட்டு தூக்குறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லவே இல்லை. ஸோ இந்த ஐந்தாவது இடம் அப்படின்னு வரும்போது இது வரைக்கும் KL ராகுல் தான் அந்த இடத்துல களமிறங்கி விளையாடிட்டு இருந்தாரு. முதல் 2 போட்டிகள்லையுமே அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் பெரிய அளவுல அவர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணல. குறிப்பா வந்து போன போட்டியில வந்து விக்கெட் கீப்பராகவும் அவர் இருந்தனால ஒரு DRS எல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணியிருந்தாரு. அதெல்லாம் கடும் விமர்சனத்திற்கு ஆளாகி இருந்தது. அது மட்டும் இல்லாம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மெயின் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் வந்து ரிஷப் பண்ட் தான். அவர் முதல் 2 போட்டியில விளையாடல. ஸோ சாம்பியன்ஸ் கோப்பையை கருத்துல கொண்டு இந்த தடவை வந்து KL ராகுலுக்கு பதிலாக ரிஷப் பண்ட் அந்த இடத்துல களமிறங்குவாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஆறாவது வீரர் ஹர்திக் பாண்டியா, அவருமே வந்து கண்டிப்பா ஸ்குவாட்ல இருப்பாரு. இதுக்கப்புறமான இடங்கள் தான் வந்து மொத்தமாவே மாறப்போகுது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இதற்கு முன்னாடி பார்த்தோம்னா ரவீந்திர ஜடேஜா, அதுக்கப்புறம் அக்ஷர் பட்டேல், ரெண்டு ஆல்ரவுண்டர்ஸ் வந்து சுழற்பந்து வீச்சாளர்கள் இடம்பெற்றிருந்தாங்க. இந்த முறை இவங்க ரெண்டு பேரையுமே தூக்கிட்டு அதுக்கு பதிலாக ரெண்டு புது பிளேயர்ஸ் உள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இது ஆல்ரவுண்டர் ஸ்லாட் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு ஆல்ரவுண்டர் உள்ள வருவாங்களான்னு பார்த்தா நமக்கு பெஞ்சில் இருக்கிறதுல ஒரே ஒரு ஆல்ரவுண்டர் தான் இருக்காரு. அவர் தமிழ்நாட்டை சேர்ந்த வாஷிங்டன் சுந்தர். ஸோ சுந்தரை பொறுத்த வரைக்கும் இந்த சீரீஸ்ல முதல் இரண்டு போட்டியிலுமே அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. அதனால இந்த கடைசி போட்டியில அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்ப இன்னொரு வீரர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஏற்கனவே முதல் போட்டியில விளையாடின குல்தீப் யாதவ், அவரு மறுபடியும் அணிக்கு வருவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா வருண் சக்கரவர்த்தி இந்தியன் டீம்ல இருப்பார் இந்த பிளேயிங் லெவன்லயும். ஏன்னா போன மேட்ச் தான் அவர் டெபியூ பண்ணாரு. டெபியூ மேட்ச்லயே வந்து சூப்பரா பவுலிங் போட்டிருக்காரு. அதனால அவருக்கும் வந்து கண்டிப்பா பிளேயிங் லெவன்ல மறுபடியும் வாய்ப்பு வழங்கப்படும். இதுக்கப்புறம் முக்கியமா வந்து ஃபாஸ்ட் பவுலர் ஆப்ஷன் அப்படின்னு வரும்போது முகமது ஷமி, அதுக்கப்புறம் ஹர்ஷித் ராணா, ஹர்ஷ்தீப் சிங், இவங்க மூணு பேரும் இருக்காங்க. இதுல வந்து பார்க்கணும் அப்படின்னா இது வரைக்கும் ஹர்ஷ்தீப் சிங் மட்டும்தான் இந்த சீரீஸ்ல விளையாடாம இருக்காரு. ஸோ அவர் வந்து கண்டிப்பா உள்ள வருவாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ஒருவேளை முகமது ஷமி இல்லைன்னா ஹர்ஷித் ராணா, இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு இந்த போட்டியில ரெஸ்ட் கொடுக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதை தாண்டி இந்த போட்டியில நம்ம இன்னுமே வந்துட்டு நம்மளை எக்ஸைட் ஆகக்கூடிய சில விஷயங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அது கேப்டன் ரோஹித் சர்மா தான். ஏன்னா கேப்டன் ரோஹித் சர்மா போன மேட்ச்ல வந்து செஞ்சுரி அடிச்சிருக்காரு. ஒரு பயங்கர கான்பிடென்ட்டோட இந்த போட்டியில களமிறங்க இருக்காரு. அதனால அவர் மீதான எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு. அதையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன்னும் 13 ரன்கள் தான் தேவைப்படுது அவரு ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில 11,000 ரன்களை கடக்கிறதுக்கு. அதை வந்து இந்த போட்டியில செஞ்சாரு அப்படின்னா அதிவேகமா 11,000 ரன்களை எட்டின இரண்டாவது வீரர் அப்படிங்கிற ஒரு சாதனையும் அவரோட மணிமகுடத்துல வந்து ஆட் ஆக போகுது. சரி, அப்படி இந்த பட்டியல முதல் இடத்துல இருக்கிறது யாரு அப்படின்னா விராட் கோலி தான் இருக்காரு. ஸோ விராட் கோலிக்கு அடுத்த இடத்துக்கு ரோஹித் சர்மா முன்னேறுவாரு.